இறைவனது ஆணை. இவன் போகிறதுக்கு என்ன காரணம்னா, இறைவன் மெய்ப்பொருள் நாயனார் தான் வேணான்னு சொன்னாரு, இல்லைன்னா நான் அவர் அங்கேயே வாளால் வெட்டி இருப்பேன். அப்படியே அவங்களெல்லாம் அஞ்சு தகர்ந்து போய் விட்டாங்க. அவர் சென்று எல்லையில விட்டுட்டு வந்துட்டாரு. வந்த பிறகு மெய்ப்பொருள் நாயனார் உயிரை கையில பிடிச்சு நிற்கிறார். தெப்பன் வந்து விடுவான், இந்த செய்தி சொன்னா நீ வெளியே வெளில போயிடு என்று சொல்றார். அப்படி வந்தான். மெய்த்தவ வேடம் கொண்டு வென்றவருக்கு இடையூறின்றி விட்டனன் அப்படின்னு சொல்றாரு. எந்த ஒரு இடையூறும் இல்லாமல் நான் அவரை எல்லை வரை கொண்டு சென்று விட்டு விட்டேன் என்று சொன்ன உடனே அதன் பிறகு அந்த அமைச்சர்கள், மந்திரிகள், ஊர் மக்கள் அனைவரையும் அழைத்து பரவிய திருநீற்று அன்பு பாதுகாத்து உய்ப்பீர்.
உய்ப்பீர்.
திருநீற்றை நீங்க எல்லாம் பாதுகாக்கணும், திருநீற்றை அவமதிக்க கூடாது, திருநீற்றை பேணி பேணி பாதுகாக்கணும் என்று சொல்லி அப்படியே திரு நடராச பெருமானுடைய பூங்கழல், அவருடைய திருவடி, நடராச பெருமானுடைய திருவடி சிந்தனை செய்கிறார். தொண்டனார் கேம்பப்பாவை துணைவனார் அவர் முன் தம்மை கண்டவாறே எதிர நின்று காட்சி தந்து அருளி மிக்க அண்டவானவகட் கெட்டா அருட்கழல் நீழல் சேர கொண்டவாறு இடையறாமல் கும்பிடும் கொள்கை என்றார்.
இருந்தார்.
அப்போ மெய்ப்பொருள் நாயனார் தன்னுடைய மனதில் நடராச பெருமான் திருவடி எப்படி நினைச்சாரோ அதே போல எல்லாம் வல்ல பெருமான் நம்முடைய மெய்ப்பொருள் நாயனார் நடராசராகவே காட்சி அளித்து அவருடைய திருவடி நீர் இடம் கொடுத்து எப்பொழுதும் இடையறாமல் கும்பிடக்கூடிய பெரும் தவத்தை அளிக்கிறார் நம்முடைய சிவபெருமான்.